THIRUMAVALAVAN போகிறது காசு வேற என்ன? என்ன நீ போய் கீச்சிட போற? திமுகவே எட்நூறு ஓட்டு வாங்கி டெபாசிட் இல்லாத கட்சி. அப்படி உனக்கு வாய்ப்பு இருந்தா நீ ரெண்டு வேட்பாளர் வாங்கி போடு சார். அந்த தேர்தல் அறிக்கையை கையில வச்சிருந்தா சார் இவன் ஓட்டு கேட்டானவ செருப்பை கட்டி அடிச்சிருக்கணும்ல தமிழ்நாட்டில் இருக்கிறவன். டேய், அவன் தேர்தல் அறிக்கையில போட்டிருக்கான், அவன் காங்கிரஸ் ஜெயிச்சா ஆயிரம் கோடி ரூபாய் செலவுல வந்து அணைய கட்டுவான்றான். என்ன மயிருக்குடா நீங்க போய் அந்த தேர்தல் அறிக்கை வச்சீங்கன்னு ஓட்டு கேட்டீங்க? சட்டமன்றத்தில் ஓட்டு கேட்ட போது இவங்களை செருப்பால் அடிச்சிருந்தா பாராளுமன்றத்தை போய் கேட்பானா?
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், PUTHUKOTTAI GANDHRVAKOTTAI யில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் VENGAIVAYAL இல் நடந்த சம்பவம் மாதிரியே குடிநீர் தொட்டியில் மாட்டு சாணம் கலந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி வெளியாக இருக்குது. அங்கே என்ன சார் நடந்திருக்கு? அந்த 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 ஊர் மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க சார்?
இல்லை, இந்த அதான் இந்த PUTHUKOTTAI GANDHRVAKOTTAI இருக்கு இல்லையா, PUTHUKOTTAI மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில் சங்கம் விடுதி ஊராட்சியில் குருவாண்டான் தெரு அப்படிங்கிற ஒரு தெரு. அதில் ஒரு முப்பது எஸ்சி குடும்பங்கள் இருக்குது, ஒரு பத்து மற்றவர்கள் இருக்காங்க. அதில் வந்து ஒரு பத்தாயிரம் லிட்டர் தொட்டி ஒன்று. அந்த தொட்டியில் ஆக்சுவலி இவங்க சாணத்தை எப்போ போய் போட்டானுங்கன்னு தெரியல. அநேகமாக அந்த காஞ்ச வெரைட்டி மாதிரி இருக்கிற சாணத்தை போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். அது ஊறி அப்படி ஒரு நாலஞ்சு நாளாக அதை குடிச்சிட்டு ஜனங்க வந்து ஹாஸ்பிட்டல் வாமிட்டிங் அது சென்சேஷன் வரும்ல. அப்போ ஒரே மாதிரி சிம்டம்ஸ் இருக்கிற பொழுது அங்கேருந்து மருத்துவத்துறையிலேருந்து நம்ம ரெவன்யூக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்படி பிடிஓக்கெலாம் இவங்க சொல்லி அவர் வந்து பார்த்து பசங்க ஏறி மேலே பார்த்த பிறகு சாணம் இருந்திருக்கு. அது இன்றைக்கி ஒரு இஷ்யூவாக ஆகிருக்கு. இஷ்யூவாக ஆயிருக்குன்னா ஒரு பத்திரிகைகள் செய்தி, ஊடகங்கள் செய்தி, அவ்வளோதான். இதை பற்றி அரசின் பார்வையெல்லாம் ஒரு மண்ணும் இல்லை, இப்படி தான் நம்ம சொல்லணும். இப்போ நீங்கள் VENGAIVAYAL இல் நடந்தது. பொதுவாக நீங்கள் கடந்த ஆட்சியில் வந்து இந்த விழுப்புரம் மாவட்டம் வந்து ஒரு வன்கொடுமை மிகுந்த மாவட்டமாக அறிவிக்க வேண்டி இன்றைக்கு கூடவே இருக்கிற நம்ம மீசக்காரர் THIRUMAVALAVAN ஆர்ப்பாட்டம்லாம் வச்சார். இன்றைக்கு தமிழகத்தில் ஆல் ஓவர் தமிழ்நாடு பல இடங்களில் தீண்டாமை இருக்குது. குறிப்பாக PUTHUKOTTAIயில் மிகப்பெரிய அட்ராசிட்டி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. பல இடங்களில் ரெட்டை கிளாஸ் இருக்குது. ஆனால் அரசின் பார்வை இதில் எப்படி இருக்குது? நீங்கள் VENGAIVAYAL இல் கண்டுபிடி கிட்டத்தட்ட பதினெட்டு மாதங்களாக போகுது, பதினாறு மாதங்களாக போகுது. ஒரு மண்ணும் பிடுங்கலையே அரசு, போலீஸ். ஏன்னா இவங்களுக்குன்னா இவ்வளோ இன்சஃபிஷியன்ட் போலீஸாக இவங்க அப்படிலாம் இல்லையே. அப்போ அரசாங்கம் இதை வந்து வெளியில் சொல்லக்கூடாதுன்னு நினைக்குது. நீங்கள் அந்த சம்பவம் நடந்த போது கொடுங்க, அதில் மூணு எஃப்ஐஆர். ஒன்று மலம் கலந்த வழக்கு அந்த தொட்டியில், இன்னொன்று கோயில் நுழைவு, அந்த கோயிலுக்குள்ளே எஸ்சி மக்கள் அலவுடு இல்லைன்னது, இன்னொன்று ரெட்டை கிளாஸ். இப்போ ஃபாலோ that அந்த ஒரு வாரத்தில் அங்கே வந்து நம்ம சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி போகிறாரு. போயிட்டு ஒரு சமத்துவ பொங்கல்னு ஒரு ஒரு சடங்கை செய்கிறாங்க இவங்க. செஞ்சுட்ட உடனே நிருபர்கள் கேட்குறாங்க, இந்த ஊரில் இந்த மாதிரி அட்ராசிட்டி எல்லாம் இருக்கே, இந்த கோயிலுக்குள்ளே நுழையக்கூடாது, ரெட்டை கிளாஸ் இல்லைன்றதெல்லாம் இருக்குங்க, நீங்கள் எப்படிங்க பார்க்குறீங்கன்னா, இந்த ஊரில் அந்த மாதிரி கேஸ்ட் அட்ராசிட்டியே இல்லை அப்படின்னு ரகுபதி சொல்கிறாரு. ரகுபதிங்கிறவர் திமுகவில் இருக்கிற ஒரு மாவட்ட செயலாளர்னா பரவாயில்ல, நம்ம ஒத்துக்கலாம், சரி இவங்க அப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு. ஆனால் ஒரு சட்டத்துறை அமைச்சர் அங்கே அட்ராசிட்டி இல்லைன்றார். அப்போது அந்த கன்சர்ன் ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டர் எப்படி அதை விசாரிப்பார்? அமைச்சரே இல்லைன்ட்டாரு, நான் இருக்குன்னு எப்படி சார்ஜ் ஷீட் போடுவேன் அப்படின்ற ஒரு சிக்கல் இருக்குல்ல. அப்போ இவங்களோட பார்வை இதுதான். இன்றைக்கி தூத்து அந்த PUTHUKOTTAI மாவட்டம் முழுக்க இந்த நிலைமை தான்.
இந்த முறை தேர்தலையும் புறக்கணிச்சிருக்காங்க அந்த மக்களுக்கு வேங்கை.
பேர் தேர்தலில் புறக்கணிச்சாங்க, அப்புறம் கையில் காலில் உழுந்து கிழுந்து போட்டு ஒரு ஐம்பத்தி ஒன்பது ஓட்டம் என்னமோ தான், ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தொம்பது ஓட்டு தான் அதுக்கு உழுந்து பிறண்டு. ஏன்னா அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகுதுல்ல. அதாவதுங்க ஒரு பல இடங்கள்ல அடிப்படை வசதிகளை வந்து செஞ்சு கொடுக்க சொல்லி தேர்தல் புறக்கணிப்பு பண்ணுறாங்க. சில இடங்களில் வந்து இந்த ஃபேக்ட்ரி வந்து சுற்றுச்சூழலுக்கு வந்து பாதிப்பு விளைவிக்குது, எங்களோட வாழ்க்கை நேரடியாக அதில் பாதிக்கப்படுதுங்கிறது பல இடங்களில் வந்து தேர்தல் புறக்கணிப்பு பண்ணாங்க. பாலம் இல்லை, பிரிட்ஜு இல்லை, அப்படிலாம் பண்ணாங்க. ஆனால் இது வந்து சட்டத்தின் மாட்சியை அரசாங்கம் நிலைநிறுத்தணும். அதாவது பொதுமக்களில் கொஞ்சம் பேர் அப்படி இப்படி இருப்பான், அரசு தான் வந்து கம்பல் பண்ண, ஏய் சட்டப்படி ஒழுங்காக நடந்துக்கணும், இல்லைன்னா தொலைச்சிருவேன் அப்படின்னு அரசாங்கம் சொல்லணும். சட்டத்தை காக்கிற பொறுப்பு அரசாங்கத்தோட பொறுப்பு. ஆனால் இங்கே சாதாரண எளிய மக்கள், படித்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிங்க,
ஆனால் வழக்கு தொடர்ந்துருக்கோம், விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தானே சொல்கிறாங்க அரசு தரப்புலேருந்து.
எவ்வளோ நாளைக்கு சார் விசாரணை? இல்லை நீங்கள் ஒரு காலக்கெடு வச்சுருங்க. எங்கால் சொன்னார்ல, என்ன இப்போ ராமஜெயம் கொலை வழக்கை கண்டுபிடிச்சா பன்னெண்டு வருஷம் ஆகுது அப்படின்னு ஒரு ஒரு காலக்கெடு வச்சுருங்க. இல்லை ராமஜெயம் கொலை வழக்கு நாங்கள் எப்போ கண்டுபிடிப்போமோ அப்போ தான் நீங்கள் பீத்தண்ணியை குடிச்சதையும் நாங்கள் கண்டுபிடிப்போம்னு சொல்லிடுங்க. நாங்கள் யாரும் கேட்கல, நாங்கள் யாரும் தேர்தல் புறக்கணிப்புலாம் பண்ணலை. சார் சட்டத்தை சட்டப்படி நடங்க அப்படின்னு நீ இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண எங்களுக்கு, நாங்கள் சொல்கிறோம் அரசாங்கமே நீ சட்டப்படி பார்த்து நடந்துங்க, நீ நடக்கலைன்னா நாங்கள் வந்து இந்த ஜனநாயகத்துக்குள்ளே இருக்க மாட்டோம் அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க. அந்த PUTHUKOTTAI மாவட்டத்தில் தான் இந்த சம்பவம்.
இப்போ பட்டுக்கோட்டையில் நடந்திருக்கிற சம்பவத்துக்கு வந்து VENGAIVAYAL மாதிரியே கிடப்பில் போட்டுருவாங்களா? இந்த இதுக்கு நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா சார்?
ஒன்றும் வாய்ப்பு இல்லை. என்ன பெரிய நடவடிக்கை எடுத்திருப்பாங்க அவங்க? எவனாவது ஒரு இப்போ அதிகபட்சமாக போனால் எவனாவது ஒரு மென்டல் கிண்டல் ஏறி போட்டான் அப்படின்னு நிறைய சீன் இங்கே நடந்து போச்சு. அதால் இப்போ அந்த சீனை திரும்ப நடத்தினா, ஏய் இது அஞ்சாறு தடவை பார்த்த சீனாச்சப்பா, இது என்னப்பா திருப்பியும் சொல்கிறாங்க அப்படின்னு வந்துடும். நீங்கள் THIRUMAVALAVAN கூட இதில் ஒன்று சொன்னார், எவனாவது ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவன் அதில் ஏறி போட்டிருப்பான்னு முதல்ல சொன்னார் தெரியுங்களா?
சார். இந்த இந்த அதாவது PUTHUKOTTAI யே ஒரு டென்ஷனான அந்த VENGAIVAYAL பிரச்சனை சார். இருபத்தி ஆறாம் தேதி நடந்ததில்லை, இருபத்தி ரெண்டில் நாங்கள் ரெண்டாம் தேதி போகிறோம் சார். நான் அந்த ஊருக்கு. இவங்கெல்லாம் அந்த கலெக்டர் அப்படியே பெரியாரின் பேத்தி, அது அப்படி, அது பேண்ட்டை பாரு, அது ஷூவை பாரு, அது செப்பலை பாரு, அது கொடையை பாரு, அது ஸ்டைலை பாரு, அப்படிலாம் பீத்தனானோ. அப்பயே தெரிஞ்சது இல்லை வேறு ஏதோ ஒன்று இருக்குன்னு. அந்த அம்மாவை போய் நாங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம் சார். பார்த்த உடனே நான் முதல் கேள்வி என்ன கேட்டேன், இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு நாள் ஆகுது படங்கள்லாம் போட்டிருக்கீங்க, ஒன்றும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுற மாதிரி தெரியல, வேறு எதுனா மாற்றி கீத்தி போடலாமே மேடம். ஆ என்ன இப்படி வந்து கேட்டீங்க, அதில் நீங்கள் எஸ்பி கிட்டே போய் கேளுங்க. சரிங்க, நாங்கள் எஸ்பி கிட்ட கேட்குறோம், இருந்தாலும் இந்த மாவட்டத்தின் முதன்மை அதிகாரி நீங்கள் தானேங்க அப்படின்னு கேட்டோம். ஆ இல்லை இல்லை அதெல்லாம் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் நாங்கள். அப்புறம் இந்த அரசாங்கத்தின் மெ அதாவது இதில் ஒரு மெத்தனமாக இருக்காங்கிறதுக்கு சொல்கிறதுக்காக இதை சொல்கிறேன். அப்போ நாங்கள் அந்த ஊரில் நாங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் கேட்டோங்க, ஏங்க உண்மையிலே எனக்கு தண்ணி தவிக்குது, என்னால் அந்த ஊரில் ஒரு கிளாஸ் தண்ணி வாங்கி கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு ஒப்பலை. என் சொந்த சகோதரன், என் சித்தப்பன், பெரியப்பன், மாமா வீட்டில் போயிட்டு அவங்க வீட்டிலேருந்து ஒரு கிளாஸ் தண்ணி வாங்கி கொடுக்கறதுக்கு எனக்கு ஒப்பலை. அந்த ஜனங்களும் என்ன சொல்கிறாங்க, சார் இந்த டேங்க்கில் வந்து கட் பண்ணிட்டாங்க, அந்த டேங்க்லேருந்து ஒரு பைப்பு வழியாக தானே தண்ணி வந்தது எங்கள் குழாய்க்கு, அந்த பைப்பு அப்படியே தான் சார் இருக்குது, அதில் இப்போ தண்ணி விட்றாங்க, எங்களுக்கு அதில் தண்ணி பிடிக்கிறதுக்கே ஒப்பலை, நாங்கள்லாம் வெளியிலேருந்து தான் தண்ணி வாங்கி யூஸ் பண்ணுறோன்னு. நாங்கள் நான் அந்த கலெக்டர்கிட்ட சொல்கிறேன் சார், ஏங்க இந்த மாதிரி அந்த பைப்பை கொஞ்சம் மாற்றுங்க அப்படின்னா, என்ன பைப்பு? சரிம்மா நாங்கள் மாற்றிட்டு இருந்துச்சு. ஏங்க அந்த ஊருக்கார் இருக்கிறாரு கேளுங்க, பைப்பு மாற்றலைங்க நம்பரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா கலெக்டர் அம்மா சொல்லுது, உங்களுக்கு தெரியுமா நாங்கள் இங்கேருந்து அறந்தாங்கி பதினேழு கிலோமீட்டர் சார், PUTHUKOTTAI அமெரிக்காவுக்கு அனுப்பிச்ச மாதிரி அந்த அம்மா சொல்லுது. நாங்கள் அறந்தாங்கி அனுப்பி இந்த பைப்பு வழியாக, அதாவது கெமிக்கல்லாம் ரெண்டு மூணு கெமிக்கல் சொன்னாங்க, அதை ஊற்றிலாம் கழுவிட்டாங்களாம். இந்த பைப்பு வழியாக தண்ணி ஊற்றுனோம்னா இந்த குழாயில் பிடிச்சோம்னா இது வந்து குடிக்க உகந்த தண்ணீராக அவுட்புட் வருது அப்படின்னு நாங்கள் ரிசல்ட் வச்சுருக்கோம் தெரியுமா அப்படின்னாங்க. நான் சொன்னேம்மா இந்த தண்ணியை நீங்கள் குடிக்க போகிறதில்ல, நாங்கள் குடிக்க போகிறதில்ல, ஊர்க்காரன் தான் குடிக்க போகிறாங்க, ஊர்க்காரங்க எனக்கு ஒப்பலைன்றாங்க, ஒன்று நீங்கள் மாற்றுங்க, இல்லை நீங்கள் பிடிஓ பிடிஓ போய் பாருங்கன்னாங்க. சரி அங்கே போனோம். அந்த ஆளும் இதே தான் சொல்கிறாரு. யோ என்ன அப்படி பேசுகிறீங்க, மாற்றுறீங்களா இல்லையாண்ணா? இல்லை இல்லை அதெல்லாம் இல்லைங்க, ஒன்று நீ மாற்று, இல்லை ஒரு லட்ச ரூபா செலவாகும், சும்மா ஒரு ஐநூறு அடி தான் சார், அது ஐநூறு மீட்டர் தான் இருக்கும், அது கூட இருக்காது. ஒன்று நீ மாற்று, இல்லை நான் மாற்றுறேன், ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி நானே மாற்றினா உனக்கு அசிங்கம் பார்த்துக்க அப்படின்ன பிறகு இல்லைங்க நாங்கள் பார்க்குறோங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு நாலஞ்சு நாள் நாங்கள் திருப்பியும் ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணி அப்புறம் மாற்றுறாங்கன்னு வச்சுங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, சப்ளானில் வருகிற பணம் ஒவ்வொரு ஆண்டும் குறைஞ்சது ஒரு மூவாயிரம் கோடி திருப்பி அனுப்பப்படுகிறது.
ஒதுக்கிடுவதே வந்து ஒரு பதினாறு பதினேழு பதினாலுலேருந்து வளர்ந்து இன்றைக்கி பதினேழு வரைக்கும் பதினேழாயிரம் கோடி வரைக்கும் வந்துருக்கு வச்சுக்கோங்க. இதில் மூவாயிரம் கோடியை இவங்க வந்து ரிட்டர்ன் அனுப்புகிறாங்க. இந்த பைப்பு ஒரு லட்சம் தானே சார். நீ அரசாங்க பொது நிதியிலேருந்து முதலமைச்சரின் அது கருணையிலேருந்து நீ போட வேணாம் சார். எங்கே பணம் இருக்குல்ல, சப்ளான் பணம் இருக்குல்ல, அதுலேருந்து போடலாம்ல. அப்போது அப்போ இவங்களோட மெத்தனம் எதில் இருக்கு? ஆடு மாடு இப்போ ஒன்றும் இல்லை, நான் இப்படி சொன்னால் எப்படி இருக்குன்னு தெரில. இந்த குளம் குட்டைலாம் இருக்குல்ல சார், அங்கே எவனாவது வந்து பாத்ரூம் போயிட்டு அங்கே கழுவுனா அந்த பக்கம் ஊருக்காரன் போனான்னு வச்சுக்கோ, ஆடு மாடு குடிக்கிற குளத்துல போய் தண்ணி குடிக்கிறதியா, அதில் போய் இதை பண்ணுற அப்படின்னு கேட்குறதா நான் பார்த்துருக்கேன். ஆடு மாடு குடிக்கிறதுல ஒரு மனுஷன் குடிக்கிறதுல ஒருத்தன் மனித கழிவை போய் கலக்கிறான்னா அதை இன்னும் கண்டுபிடிக்காம மெத்தனமாக இருக்கணும்ல. அதுதான் சார், அதுதான் அந்த சம்பவம் தொடர்ந்து அதே மாதிரி சம்பவமாக இருந்து பாருங்க. திருநெல்வேலி அந்த தாமிரபரணி ஆற்றுல குளிச்சுட்டு வரும்போது ரெண்டு தேவேந்திர குல சமூக வேளாளர்கள் பசங்களை பார்த்து அடித்து சிறுநீரை கழிக்க வச்சாங்களா.
அடிச்சு.
அதுக்கப்புறம் இங்கே காஞ்சிபுரம் பக்கத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஏதோ இவங்கெல்லாம் கதை சொல்கிறாங்க முட்டை ஓடுன்னு. நான் என்ன சொல்கிறேன், சரி முட்டை ஓடுன்னு ஒரு வாதம் வைப்பேன் சார். ஒரு எச்சம் ஏறி பார்க்குறேன், இல்லை பிடி மாஸ்டர் தானே போதா ஏறி பாருன்னு, பிடி மாஸ்டர் ஏறி பாரா சார். ஒரு முட்டை ஓடு இருந்துன்னு வச்சுங்க, உண்மையில் அந்த முட்டை ஓடை தூக்கி போட்டு அந்த தண்ணி இறக்கிட்டு இப்போ வேறு தண்ணி ஊற்றுமான்னு ஒரு இஷ்யூவாக இருக்காதுல்ல. ஏன் வந்து அது எஸ்பி வரைக்கும் கல கம்ப்ளைண்ட்டாக போகுது, மாவட்ட ஆட்சியர் வரைக்கும் போகுது? அப்போது அந்த எச்எம் நினச்சிருப்பார், இதை நம்ம மறைச்சிட்டோம்னா நாளை பின்ன நமக்கு வேண்டாத எவனா ஒரு வாத்தியார் போட்டு கொடுத்துறான்னா நம்ம சட்டையை கயிட்டுருவானோ அப்படின்னு தானே அவர் வந்து நமக்கு எதுக்கு வம்பு, நாம் அறிவிச்சிருவோம், கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் அப்படின்னு கொடுக்குறாரு. ஆனால் மாவட்ட ஆட்சியர் வந்து அது இல்லை, அது முட்டை ஓடு அப்படின்னு தூக்கி போட்டு அந்த டேங்கே அடிச்சிடறான். அதாவது அந்த கிரைம் அந்த ஸ்பாட் அடையாளத்தையே அழிக்கிறாங்கல்ல.
சரிங்க சார்.
அப்
இப்போது வந்து இப்போ தமிழ்நாட்டில் நிறைய இடங்களில் கஞ்சா போதையினால் இளைஞர்கள், குறிப்பாக கும்பகோணத்தில் ஒரு ஓட்டுநரே தாக்கியிருக்காங்க. அதன் பிறகு தமிழ்நாட்டில் நிறைய கஞ்சா போதை அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு செய்தி வெளியாகிட்டே இருக்குது. லாக்அப் டெத் நடந்திருக்கு இது திருவள்ளூர் மாவட்டத்தில். இந்த டெத்து வந்து சாந்தன்குளம் போன போன முறை இதற்கு முன்னாடி நடந்த சாந்தன்குளம் அளவுக்கு பேசப்படவில்லை, இது வந்து மூடி மறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி சார்?
இல்லை, இந்த சந்தர்ப்பத்தில் நம்ம தமிழக முதல்வர் தவறு பண்ணுகிற போது திட்டுகிற நாம், விமர்சனம் பண்ணுகிற நாம், இப்போ ஒரு நன்றியை சொல்லி ஆகணும். ஏன்னா இன்றைக்கு கரண்ட் ஸ்டேட்டஸ் ஒரு வாரமாக சென்னையில் கஞ்சா பெரும்பாலான இடங்களில் கிடைக்கல, பயங்கர டிமாண்டு. அதுக்கு வந்து நம்ம வந்து அவருக்கு ஒரு நன்றியை சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா எவ்வளவோ கழிவு கழிவு ஊற்றி இப்போ அரசு இதன் மீது கொஞ்சம் கவனம் செலுத்தியிருக்கு. இந்த கவனத்தை தமிழ்நாடு முழுக்க முதலமைச்சர் செலுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். இந்த நம்ம நீங்கள் இந்த லாக்அப் டெத் SANTHA KUMar அவர் வந்து இந்திய குடியரசுக் கட்சி அத்வாலை பிரிவு இருக்குல்ல, அதில் வந்து ஒரு மாநில பொறுப்பில் இருக்கிறவர், ஹிஸ்ட்ரி ஸ்ட்ரீட் உள்ளவர் தான். அதில் ஒன்றும் நம்ம மறைக்கிறதுக்கு இல்லை. ஆக்சுவலாக சார் அந்த பகுதியேங்க நம்ம அது வெளியுலகுக்கு தெரியாத பகுதி. அந்த ஸ்ரீபெரும்புதூர் அந்த ஏரியாக்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த பன்னாட்டு கம்பெனிகள், கார் கம்பெனி, இந்த உதிரி பாகங்கள் தயாரிக்கிற கம்பெனிலாம் இருக்குல்ல, அங்கே வந்து இந்த ஸ்கிராப்புன்னு ஒரு மெட்டீரியல் இருக்குங்க. இப்போ டோர் செய்கிறான்னு வச்சுங்க, அந்த டோர் ஷேப்புக்கு வெட்டி எடுத்துகிட்ட பிறகு அந்த பெரிய ஷீட்டில் இருக்கிற மற்ற பகுதி ஸ்கிராப் தானே, அது நல்ல ரேட்டு. அதை யார் வாங்குவது, அதை யார் எடுப்பது அப்படிங்கிறதுல ஒரு போட்டி. பொதுவாக அந்த யார் ஆட்சியில் இருந்தாலும் அந்த ஆட்சியோடக்கு வேண்டிய முதன்மையான குடும்பம் அங்கே தன்னுடைய கையை விரித்திருக்கும். அவன் ஒருத்தன் எம்எல்ஏ ஆகிறானா, ஒருத்தன் எம்பி ஆகிறான்னா, நான் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி அந்த பகுதிக்கு எம்பி ஆக போகிறேன், எம்எல்ஏ ஆக போகிறேன்னா இந்த மக்களுக்காக செய்ய போகிறேன்னு இல்லை. முதல்ல அவ்வளோ கம்பெனிக்கு இது சரியான காசு, கம்பெனிகளுக்கு வந்து நம்ம புரோக்கர் வேலை செய்யலாம். இப்போ கூட வந்து இங்கே நாகப்பட்டினம் பக்கத்தில் நம்ம கம்யூனிஸ்ட் தோழர் ஒருத்தர் தலைவர் லேண்ட் புரோக்கர் பண்ணி ஒரு அறநூறு ஏக்கர் நிலத்தை ஒரு கம்பெனிக்கு வாங்கி கொடுத்தார்ல, அந்த மாதிரி அங்கே புரோக்கர் வேலை செய்யறதுக்கு தான் இவங்க தேர்தலில் நிற்கிறது. அது ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கட்டும், கவுன்சிலராக இருக்கட்டும், வந்து எல்லாருக்குமே அந்த வேலை தான். அதில் அந்த போட்டிகளில் பல கொலைகள் இது வரைக்கும் நடந்திருக்கு. இதில் ஒரு வருத்தம் என்னன்னா, அங்கே பெரும்பான்மையாக பட்டியல் சமூக மக்கள் தான், பிஆர் பறையர்கள் தான். ஒருத்தனை ஒருத்தன் வெட்டி மாஞ்சி இது வரைக்கும் ஒரு ஒரு ஏழு எட்டு கொலை இருக்கும். பிபிஜி குமரன், அது அவரோட தம்பி பிபிஜி சங்கர், நம்ம இதில் இருந்தவர், BJP யில் மாநில பொறுப்பில் இருந்தவர், எஸ்சி அணியில். அப்போ அந்த கொலையில் இந்த SANTHA KUMar குற்றவாளியாக சிறைக்கு போகிறார். கொஞ்ச நாள் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு வராங்க. இந்த வழக்கில் ஏற்கனவே ஒரு மூணு பேர் வெளியில் வராங்க பெயிலில். அந்த மூணு பேர் பெயிலில் வந்து அப்ஸ்காண்ட் ஆயிடுறாங்க. அப்போது இதுக்கு வந்து SANTHA KUMar கொஞ்சம் பொலிட்டிக்கலாகவும் இருக்கிறதால SANTHA KUMar இது இதுதான் மறைச்சி வச்சிருப்பாருன்னு போலீஸுக்கு ஒரு எண்ணம், கோர்ட்லேயும் டார்ச்சர் கொடுக்குறாங்க. அப்போ கூட்டம் போய் விசாரிக்கிற போது இந்த சம்பவம் நடந்திருக்கு. நான் என்ன சொல்கிறேன், இது ஒரே சமூகத்துக்குள்ள தொழில் போட்டியில் நடக்கிறது இல்லை, இதை வந்து தவிர்த்திருக்கலாம். இதை அரசும் கொஞ்சம் ஒரு கவனம் செலுத்தலாம். அங்கே இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர் அவன் அவன் எல்லாருக்குமே இதே வேலை தான். அப்போது இது அரசு தெரிந்தும் கண்டுக்காமல் இருக்குது. அதே மாதிரி காவல்துறையிலும் பல அதிகாரிகள் அந்த இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போகிறவன் அவனும் ஒரு ஸ்கிராப் பிஸ்னஸ் மாதிரி அவங்க யாராவது ஒரு ஆளை, ஒரு சிலர் ஒரு ஆளை வச்சுக்கின்னு, ஏய் நான் அவனை அதை பண்ணுறேன், இவனை இதை பண்ணுறேன், நீ அந்த பிஸ்னஸ் எடு, நம்ம ஒரு பார்ட்னர்ஷிப் மாதிரி செஞ்சுக்கலாம். பணம் தானே சார், கோடிக்கணக்கு, அதாவது லட்சக்கணக்கு இல்லை, கோடிக்கணக்கில் அங்கே புரள்வதால் இந்த படுகொலைகள் நடக்குது. அப்புறம் அந்த கொலையில் வந்து சம்மந்தப்பட்ட ஆய்வாளர் கூட ஒரே சமூகம்ன்றதால எஸ்டி எஸ்சி அட்ராசிட்டி வழக்கு போடப்படலை. அப்புறம் இந்த வழக்கு முதல்ல இவரை ரவுடி கிவுடின்னு இருந்தாங்க.
அவர் இவங்க கொலை பண்ணவரும் ஒரே சமூகம் தான். அதுதான் கொடுமை இதில். ஏன் அந்த மாதிரி இந்த சமூகத்துக்குள்ள இப்படி இருக்குன்னு தெரியல. அதை இதை தட்டி கேட்பது, இதை சமாதானம் பண்ணி உன் வேலை நீ பாரு, உன் வேலை நீ பாருன்றதுக்கு கூட ஒரு ஆளுமே இந்த சமூகத்தில் இல்லைங்கிறது ஒரு குறை. அதுக்கப்புறம் அத்வாலேக்கிட்டேருந்து இந்த தமிழக தலைவர் சூசை வந்து அப்புறம் ஒரு அஞ்சாறு நாள் அதை போராடி கீராடி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ஏதோ ஒரு நிவாரணம் மாதிரி அங்கே கேட்டிருக்காங்க அப்படி கமிஷனர்கிட்ட. அவங்களும் தருவதாக சொல்லியிருக்காங்க. இன்னும் அது வரைக்கும் எதுவும் வரலை.
சரிங்க சார், இன்னைக்கு வந்து கர்நாடகாவில் தேர்தல் நடக்குது. கர்நாடக காங்கிரஸுக்கு THIRUMAVALAVAN அவர்கள் வந்து ஆதரவு தெரிவித்து அங்கே வந்து தேர்தல் பரப்புரைகள் மேற்கொண்டிருக்காரு. அவர்கிட்ட காவிரி குறித்து ஒரு கேள்வி கேட்கும் போது, கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்காக போராடும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாட்டுக்காக போராடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்காரு. இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
இல்லை, போராட்டம்னா அது என்னது இது?
இல்லை, உரிமைக்காக அங்கே போராடுவாங்கன்னு சொல்கிறாங்க.
இப்போ கர் சரி சரி இப்போ தமிழ்நாட்டில் வந்து காவிரி எங்கள் உரிமை அப்படின்னு இங்கே இருக்கிறவன் போராடுவான். அப்போ அங்கே இருக்கிற விடுதலை சிறுத்தை, யோ காவிரி எங்கள் உரிமை, தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டோம். காலையில் இவர் இங்கே போராட்டம் பண்ணுவார், ஃப்ளைட்டு பிடிச்சி போய் அங்கே தண்ணி வேணும்னுவார், அங்கே தண்ணி கொடுக்கக்கூடாதுவாரா? நான் இந்த மாதிரி வெளிப்படையாக ஒரு மானங்கெட்டு ஒரு பேசிய ஒரு அரசியல்வாதியை நான் பார்க்கல. எல்லா கட்சிகளும் இதை தான் செய்கிறான். இன்றைக்கி நீங்கள் கம்யூனிஸ்டுகள் அங்கே தண்ணி கொடுக்காதுன்னு போராட்டம் பண்ணுவான், இங்கே தண்ணி கொடுப்பான்.
தண்ணி வேண்டும்,
அதே மாதிரி தான் கேரளாவிலையும், அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து காங்கிரஸும். அப்போது அவங்களுக்கும் எங்களுக்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை, நானும் அதே மாதிரி தான் அப்படின்னு இன்றைக்கி THIRUMAVALAVAN சொல்லியிருக்காரு. நான் என்ன சொல்கிறேன் சார், இது ஒரு மானங்கெட்ட பொழப்பு. நீங்கள் இப்போ திமுக எவ்வளோ பேர் இருப்பான் கர்நாடகாவில்? திமுக காரன் பெரிய கட்சி தானே, உலக அளவில் இருக்கிற கட்சின்னு சொல்கிறாங்கல்ல. ஒரு மிஞ்சி போனால் ஒரு ஐநூறுலேருந்து ஒரு ஆயிரம் பேர் இருப்பான் சார். ஒரு தடவை கருணாநிதி அங்கே போய் ஒரு கூட்டம் போட்டார். கூட்டம் போட்டால் ஒரு ஐயாயிரம் பேர் இருக்கும் கேஜிஎஃப்ல, தங்கவயலில். போட்டு ஒரு வேட்பாளர் போட்டார், எட்நூறு ஓட்டு வாங்கினார், டெபாசிட்டே போயிடுச்சு. அப்போ கருணாநிதி சொன்னார், என்னை எல்லாரும் வேடிக்கை பொருளாக வந்து பார்த்துக்கிறீங்க, எனக்கு யாரும் ஓட்டு போடல அப்படின்னு சொன்னார்.
அதனால தான் திமுக போட்டியிடுறதில்லை இப்போது.
ஆமாம். அதுக்கப்புறமானா அதுக்கப்புறம் எம்ஜிஆர் இரண்டு முறை எம்எல்ஏ ஆக்கினார். ஜெயலலிதா இருக்கும்போது ஒருத்தவங்க வந்தாங்க. இந்திய குடியரசுக் கட்சி ஒரு நாலு தடவை எம்எல்ஏ ஆகியிருக்கு. சரி, நீ இங்கேருந்து போகிறல்ல, பெரிய இது மாதிரி தானே போகிற. இப்போ கிரேன்லாம் வச்சு மாலைலாம் போட்டாங்க சார். அங்கே எவனும் கிடையாது. இப்போ விடுதலை சிறுத்தை எதுக்கு அங்கே போகிறாங்க? காசு போனால் நல்லா ரூம் போடுவாங்க. அப்புறம் ரூம் போட்டால் அப்புறம் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வேணுமோ எல்லாத்தையும் செய்வாங்க.
இல்லை சார், இப்போ ஏழு மாநிலங்களில் நாங்கள் போட்டிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே, இப்போ தமிழ்நாடு தாண்டி எல்லா மாநிலங்களையும் போட்டிடுறாங்கன்னு சொல்கிறாங்க.
சரி, கர்நாடகாவில் போட்டிட வேண்டியது தானே.
வி விசிகா தேசிய கட்சியாக மாறணும் அப்படிங்கிற நோக்கத்தில் பயணிக்குதாங்க.
ஒரு படம், பழைய படம் ஒன்று, என்ன உன்னை எல்லாரும் இப்போ சுப்பிரமணியன் கூப்பிட்றாங்களா? எவன் கூப்பிட்றான்? சப்பானின்னு தான் கூப்பிட்றான் என்ன அப்படிங்கிற நிலைமை தான். நான் பொது கட்சி, நான் பொது தலைவர்னா கூட உனக்கு ரிசர்வ் தானே. உன் சொந்த சின்னத்தில் நிற்கிறதுக்கே நீங்கள் கெஞ்சுற. நான் என்ன கேட்குறேன், நீ போய் பிரச்சாரம் பண்ணுறல்ல, ஏன் ஒரு சீட்டை ஒன்று கேள?
அதுதானே வந்து அரசியல் பங்கீடு. இன்னும் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் அது இதுன்னு சொல்கிறல்ல, கூட்டணியில் ஒரு சீட்டு வாங்க. இல்லை இப்போ போய் சனாதனத்தை எதிர்க்குன்னு பேச, தமிழ்நாட்டுக்கு நீங்கள் தண்ணி தர மறுத்தால் நாங்கள் போராடணும்னு பேசாங்க.
இல்லை, இந்த மாதிரி மற்ற மாநிலங்களில் போட்டியிடும் போது மாநில உரிமைகள், தமிழ்நாட்டோட மாநில உரிமைகள் பற்றி பேச முடியாத நிலை தானே ஏற்படும்.
என்ன கதை இது சார்? பெரிய கட்சி திமுகவே வாயில விரல வச்சுன்னுக்கிறான், நீ எதை வைக்க போகிறாங்க? உனக்கு தேவை காசு. அது ஏன் தெரியுங்களா? இப்போ இப்போ கர்நாடகா சித்தராமையா இருக்கார்ல, அவர் பல விஷயங்களில் கன்னடாவில் பேசிடுவார் சார். அங்கே இருக்கிற த கர்நாடகாவில் இருக்கிற தமிழர்களுக்கும் அது புரியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அரசு என்னென்ன செஞ்சுருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடையில் தர அரிசியில் டபுள் மடங்காக தருவேன் அப்படின்னு அவர் சொன்னார் தேர்தல் வாக்குறுதி. ஜெயித்த பிறகு மத்திய தொகுப்புலேருந்து மத்திய அரசு நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்த மாதிரி டபுள் மடங்கு தர முடியாது, எல்லாருக்கும் என்ன ரேஷியோ தரமோ அதான் தருவேன்ட்டாங்க. உடனே சித்தராமையா என்ன பண்ணார், அப்போ ஒரு கிலோ வந்து முப்பது ரூபாய்க்கு வாங்கி தரதா முடிவு பண்ணிட்டு ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு தலைக்கு அஞ்சு கிலோ, அவங்க கணக்கு வந்து முப்பது கிலோ. அப்போது ஒரு தலைக்கு அஞ்சு கிலோன்னு பிறகு முப்பது ரூபான்னு கணக்கு போட்டு நூற்றம்பது ரூபா, ஒரு வீட்டில் மூணு பேர் இருந்தாங்கன்னா நானூற்றம்பது ரூபா அவங்க அக்கௌண்ட்டில் வந்துடும். அந்த மாதிரி இந்த சிஸ்டம் இப்போ இருக்குது. இப்போ இது அவர் கன்னடத்தில் சொன்னாலும் அவங்களுக்கு புரியும், புரியும்ல அங்கே இருக்கிற பெங்களூர் வாசிகளுக்கு. ஏன் THIRUMAVALAVAN கூப்பிட்றாங்கன்னா, இங்கே தமிழ் உணர்வை தமிழ் உணர்வை விற்று காசாக்கினாங்களே திமுக. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் நாங்கள் பிடிங்கினோம், இந்தியை நாங்கள் தடுத்தோம் அப்படி இப்படின்னு சொல்கிறான்ல. அது இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கும் திமுகவுக்கும் சம்மந்தமே இல்லை. அன்றைக்கு இருந்த ஒரு சிலர், அதாவது ANNAMALAI யூனிவர்சிட்டியில் அது தொடங்கிச்சு. அப்போ மாணவர்கள் என்சிசியில் அவன் வந்து இங்கிலீஷில் சொல்லியிருந்தவன் இந்தியில் சொல்லணும், எதுக்கே இந்தியில் சொல்லணும் அப்படின்னு பிரச்சனையை கிளப்புறான். அப்போது இது வந்து நல்ல விஷயமா இருக்குன்னு இவங்க எல்லாரும் எடுத்துக்கிறானோ. ஒரு கட்டத்தில் நீதிமன்றத்தில் ஆஜராகி அண்ணாதுரையால் ஒரு அஃபிடவிட் போடப்பட்டது. இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கும் திமுகவுக்கும் சம்மந்தம் இல்லை, கழகத்தில் இருப்பவர்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னாரு. உடனே ராமசாமி நாயக்கர் பூனைக்குட்டி வெளியே வந்துச்சு பத்தியா, இந்த திருட்டு பயல திமுக காரங்க இவனுங்க நம்பாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன் தெரியுமா. அதால் இந்த இந்திய இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை ஒரு நாளைக்கு காலி பசங்களை சுட்டு போட்டிருந்தா இந்நேரம் இது வந்திருக்குமான்னு குடியரசில் ராமசாமி எழுதினார். அப்போது அந்த மொழி உணர்வு இருக்குல்ல, அதை வச்சு தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம். செய்யாத போராட்டத்தை நாங்கள் செஞ்சதாக சொல்லி தமிழை வளர்க்குறோம் வளர்க்குறோம்னு தமிழை தூக்கி எங்கேயோ கடாச்சிட்டானுவோம். எல்லாவனும் இந்தி பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்கன்னு வச்சுங்க. அப்போது அந்த மொழி உணர்வு இருக்குல்ல, அந்த மொழி உணர்வை பயன்படுத்தி தமிழ்காரனுக்கு ஒரு தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தன் வந்து தமிழில் பேசினா ஒரு ஈர்ப்பு வரும்ல. அப்படி இந்த எலிபோனில் வடையை வைக்கிற மாதிரி கர்நாடக அரசியலில் இருக்கிற நம்ம தமிழர்களின் ஓட்டுகளை வாங்குவதற்கு THIRUMAVALAVAN என்ற ஒரு வடையை எலிபோனில் வச்சுருக்கான். அதுக்கு தான் THIRUMAVALAVAN இவங்க பயன்படுத்துகிறாங்க. இல்லைன்னா இவர் வந்து ஒரு சீட்டில் கேட்டிருப்பார்.
போன சட்டமன்ற தேர்தலில் சௌமியா ரெட்டிக்கு ஓட்டு போடுங்கன்னாரு. ஏன்னா இங்கெல்லாம் சனாதானம் ரெட்டி சாதி கீதின்றீங்க, அங்கே போனோடனே அது வேற ஏதாவது மாறி போச்சா? என்ன கதை இது? இப்போ பேசுங்களேன், நீங்கள் போய் நாங்கள் சனாதனத்தை எதிர்க்கிறோம் அப்படி பேசுங்களேன்.
இல்லை, த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து இந்திய கூட்டணிக்கு வாக்கு சேகரிக்க வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு செய்தி வெளியாக இருக்குது.
அப்போது
எந்த அளவுக்கு உண்மை சார்?
தமிழகத்தில்
தம் இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இந்தியா இந்திய கூட்டணிக்கு வெளி மாநிலங்களை வந்து வாக்கு சேகரிக்காதீங்க, குறிப்பாக திமுக வந்து வாக்கு சேகரிக்காங்கன்னு சொல்றாங்க சொல்லியிருக்காங்கன்னு BJP ன்னு சொல்கிறாங்க.
ம் இவங்க இவ பிரிவினையாக போகிறாரு சார். இவங்க போனாலே இருக்கிற ஓட்டு சீ சீரழிஞ்சிரும். ராகுல் காந்தி மேலே ஏதாவது வெறுப்பு இருந்தால் இவங்க போகட்டும். ஆனால் THIRUMAVALAVAN போகிறது காசு, வேற என்ன? இப்போ என்ன நீ போய் கீச்சிட போகிற? திமுகவே எட்நூறு ஓட்டு வாங்கி டெபாசிட் இல்லாத கட்சி. அப்படி உனக்கு வாய்ப்பு இருந்தால் நீ ரெண்டு வேட்பாளர் வாங்கி போடு. அதுதான் தமிழர்களை ஏமாற்றுவதற்கு THIRUMAVALAVAN அங்கே பயன்படுத்தப்படுகிறார். நீங்கள் சார், நான் THIRUMAVALAVANை நான் தப்பு சொல்ல மாட்டேன். அரசியல்வாதிகள்னாலே திருடர்கள் தானே, நான் அதை தப்பு சொல்ல மாட்டேன். இல்லை தியாகிகள் கூட வச்சுங்க, நான் ஒரு தப்பு சொல்ல மாட்டேன் சார். நாங்கள் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ஆயிரம் கோடி ரூபா ஒதுக்கி MEKETADU வில் அணை கட்டுவோம், அதுதான் எங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி நீர்வளத்துறையை SIVAKUMAR வாங்கினார் சார். சார் அந்த தேர்தல் அறிக்கையை கையில் வச்சிருந்தான் சார் இவன் ஓட்டு கட்டானவன். செருப்பை கட்டி அடிச்சிருக்கணும்ல தமிழ்நாட்டில் இருக்கிறவன். டேய், அவன் தேர்தல் அறிக்கையில் போட்டிருக்கான், அவன் காங்கிரஸ் ஜெயிச்சா ஆயிரம் கோடி ரூபாய் செலவில் வந்து அணையை கட்டுவான்றான். என்ன மயிருக்குடா நீங்கள் போய் அந்த தேர்தல் அறிக்கை வச்சிங்கன்னு ஓட்டு கேட்டீங்க. சட்டமன்றத்தில் ஓட்டு கேட்ட போது இவங்களை செருப்பால் அடிச்சிருந்தா பாராளுமன்றத்தை போய் கேட்பானா? இந்திய கூட்ட இந்திய கூட்டணி ஆட்சி அமைந்தால் நாங்கள் வந்து பர்மிஷன் வாங்கி அணையை கட்டுவோன்றான்ல.
கூட்டணி MEKETADU MEKETADU அணை கட்டுவோம்.
இங்கே இங்கே இருக்கிற காங்கிரஸ்காரன் நான் மயிரை பிடுங்குறானா சார் இவன்? அப்போது இது யார் மேலே தப்பு? அவங்க மேலே தப்பு இல்லை, அவங்க அப்படி தான் இருப்பானுவ. பாம்பு கறி தின்ற ஊருக்கு போனால் நடு தண்டம் நடு கண்டத்தை கொடு அப்படின்னு கேட்குறாங்க தெரியுமா? அந்த மாதிரி ஆளுங்க இவனுவான். தமிழகத்தில் இருக்கிற மக்கள் சிந்திக்கணும், டேய் இங்கே என்ன பேச்சு பேசுன, அங்கே என்ன பிடுங்கிறதுக்கு அந்த பேச்சு பேசுகிற அப்படின்னு நம்ம கேட்டோம். அங்கேருந்து வந்தால் செருப்பு எடுத்து காட்டுவான் தமிழ்நாட்டில் இருக்கிறவன்னா ஒரு பயம் இருக்கும். தமிழகத்தில் இருக்கிற தமிழர்கள் மொக்கையாக இருக்கிறான். இவன் எல்லாமே பொய் வாசகத்தை கேட்டுட்டு சினிமா மோகம், தமிழ் மோகம், இரட்டை அர்த்தம், சினிமா, நடிகை, நடிகை, இந்த மோகத்தில் இருக்கிறதால இந்த மாதிரி ஆட்கள்லாம் கோல வச்சுறாங்க.
சரிங்க சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.